ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம ராதாகிருஷ்ணன் parthiban டைரக்ஷனில் வெளிவந்த 2024இல் வெளியான இன்னைக்கு ஓடிடியில் ரிலீஸ் ஆகிருக்க teenz படத்தை பற்றி பார்ப்போம். இந்த படத்தினோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 12 குழந்தைங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கூலில், பெரிய ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த படிப்பு அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல. பிடிக்கிறதில்லன்னு சொன்னோடனே தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 12 பேரும் கிளம்பி வெளியே வராங்க. அந்த ஸ்கூலை விட்டு வரும்போது அந்த இடத்துல இன்னொரு பையன் கூட்டு சேர்ந்துக்கிறாரு. அந்த பையனையும் கூட்டிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு காட்டுக்குள்ளே போகிறாங்க. காட்டுக்குள்ளே போய் வெறும் ஒரு பொட்டல் காடாக இருக்குது அந்த காடு. அந்த இடத்துல சில அமானுஷ்ய சக்திகளால் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இழக்கிறாங்க ஒவ்வொருத்தராக. அவங்கெல்லாம் எங்கே போனாங்க, அதுக்கப்புறமும் அந்த parthiban வந்து அவங்கள எப்படி கண்டுபிடிச்சி கொடுத்தாரு அப்படிங்கிறது இந்த படத்தினோட மொத்த ஸ்டோரியே இவ்வளோதான். இந்த படத்தை வந்து ஒரு குழந்தைகளுக்கான படம் அப்படின்னு சொல்லிட்டு parthiban sir வந்து நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டே இன்டர்வியூ கொடுத்துட்டாரு. ஏன்னா இது வந்து பெரியவங்களுக்கான படம் கிடையாது, இது வந்து குழந்தைகளுக்கான படம், ஒரு சயின்டிஃபிக்கினுடைய மெத்தேடில் இந்த படத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகள் வந்து படிக்கிற குழந்தைகள் வந்து டீன்ஸ்ன்னு பேர் வச்சனாலோ என்னமோ தெரில, அவங்க டீனேஜுக்கு அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாங்க. சின்ன பசங்கனாலும் அவங்க வந்து என்ன பேசணும், எப்படி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதில்ல. அவங்க வயசுக்கு மீறின பேச்செல்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து ஒரு இடத்துல காணாமல் போயிடுறாங்க குழந்தைங்கன்னு சொல்லிட்டு ஒரு மலைப்பாம்பை வந்து பிடிச்சி அந்த குழந்தைங்க கொல்ற மாதிரி ஒரு சீன் வருது. மலைப்பாம்பு கிட்ட போகிறதுக்கே குழந்தைங்க பயப்படுவாங்க. அது ரெண்டும் அது பாவம் ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி கிடக்கு அந்த மலைப்பாம்பு, அதை பிடிச்சி கொல்ற மாதிரி ஒரு சீன் அமைச்சிருக்கிறாங்க. அப்புறம் அதிலிருந்து ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்து வளர்த்துறாங்க. அவ்வளோ பெரிய பொட்டல் காடில் யாருமே வந்து அந்த குழந்தைங்களை வந்து ஏன் இங்கே வந்தீங்க, என்ன பண்ணுறீங்க, ஒரு 13 பேர் ஒரே இடத்துல சுற்றிட்டு இருக்கும்போது ஏன் வந்தீங்க, உங்களுக்கு எந்த ஊருன்னு சொல்லி யாருமே விசாரிக்கிறதே கிடையாது. ரெண்டாவது அந்த பேரண்ட்ஸும் கூட அந்த ஸ்கூல்ல இருந்து நீங்கள் எங்கே எங்கள் குழந்தைங்க காணோம்னு சொல்லிட்டு ஒரு பதட்டமாவோ அவங்க தேடுறதாவோ ஒரு சீன் கூட இந்த படத்தில் வைக்காதது இந்த படத்தினோட மைனஸு. ரெண்டாவது வந்து ஒரு போலீஸும் இந்த படத்தில் அவங்கள தேடுறதே கிடையாது. தேடுறதோ ஒரு 2 சீன் வந்தாலும் கூட அது வந்து சுமாராக ஒரு ஆவரேஜான ஒரு தேடல் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப டீப்பாக போய் தேடுற மாதிரி கிடையாது. அந்த சீன்லாம் பலவீனமாக தான் இருக்குது இந்த படத்தில். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த டெக்னாலஜி சீன்லாம் அந்த ஏலியனை கண்டுபிடிக்கிறது, அதிலிருந்து இந்த ஒரிஜினல் teenz எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அது ஃபேக் teenz உருவாக்கி மக்களுக்கு கொடுக்குற மாதிரி கதையை அமைச்சிருக்கிறாங்க. இந்த சீன்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி சிஜி ஒர்க்கெல்லாம் யார் தான் கண்டுபிடிக்கிறாங்க, எப்படி தான் எடுக்கிறாங்க, இதெல்லாம் புரியுறவங்களுக்கு சில பேர்த்துக்கு புரியும், ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக அது புரியும். ஆனால் சுத்தமாக ஒரு படம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாமர ரசிகனுக்கு பிடிக்கிற மாதிரி எடுத்தால் தான் அந்த படம் வந்து ஹிட் ஆகும். ஆனால் இந்த படம் அந்த மாதிரி படம் கிடையாது. ஏன்னா இந்த படம் என்னென்னா ஒரு குழந்தைகளுக்கான படமா அப்படின்னு பார்த்தாலும் இல்லை, ஒரு சயின்டிஃபிக்கான படமா அப்படின்னு பார்த்தாலும் அதுவும் கிடையாது. இந்த படம் வந்து ஒரு ஏதோ ஒரு கருத்து சொல்கிற படமா இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் மொத்தத்தில் படம் ஒரு 2 மணி நேரத்தை பொழுதுபோக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் பொழுதுபோக்குனாலும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு ஏதோ ஒரு சீன் வச்சு ஒரு பரபரப்பாக இருக்கிற மாதிரி கொடுத்தா தான் நம்மளும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பார்க்க முடியும். ரெண்டாவது என்னன்னா, அந்த படத்தில் யோகி பாபு போட்டால் படம் ஓடிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற டைரக்டருங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் யோகி பாபு 2 சீனில் தான் வராரு. அவர் ஏன் வராருன்னு தான் தெரியல. அதுக்கு அந்த குழந்தைங்களே இன்னும் கொஞ்ச நேரம் காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சீன்கள் அமைச்சிருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு பெரிய விஞ்ஞானியாக வராரு, நம்ம ராதாகிருஷ்ணன் parthiban அவர்கள். அவங்க வந்து விஞ்ஞானியை வந்து அவங்க அப்பா இறந்து 151 வருஷமா நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்படி என்னதான் கண்டுபிடிச்சாருன்னு கடைசி வரலும் நம்மளுக்கு அதாவது வந்து இந்த படத்தை என்னன்னு சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஓடிடியில் நம்ம வீட்டில் போட்டு பார்க்கறதுக்கே நம்மளுக்கு இவ்வளவு சலுப்பாக இருக்கே இந்த படத்தெல்லாம். இதெல்லாம் தியேட்டரில் வந்து போய் பார்த்தவங்க நிலைமையை நினைச்சாதான் கொஞ்சம் பரிதாபமாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்துக்கு பார்ட் 2 வேறு கொடுத்துருக்காரு, teenz 2 அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் உயிர் பயமாக தான் இருக்குது. இந்த படத்தை நீங்கள் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள், பார்க்கலன்னா இதே குழந்தைங்களுக்காக ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் பார்க்கலாம். செகண்ட் ஹாஃபெல்லாம் கொஞ்சம் போர் தான் அடிக்கு, அது புரியாது சில பேர்த்துக்கு. இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். Thank you.